Welcome to our channel. இந்த வீடியோவில் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமோட ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது டிரைவர் போஸ்ட்டுக்கு இப்போ ஓரல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணாங்க இல்லையா, 19ஆம் தேதி 20ஆம் தேதி போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்க இல்லையா, உங்களுக்கான ப்ரொவிஷ்னலி செலக்டட் கேண்டிடேட் லிஸ்ட்டு தான் இப்போ கொடுத்துருக்காங்க. இந்த செகண்ட் லிங்க்கில் போனீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் நேம் வந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு எக்ஸாம் எப்போ நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா மே மந்த் நடந்த எக்ஸாம். இப்போ அக்டோபரில் நடந்த எக்ஸாம் வச்சு குழப்பிக்க வேணாம். நோட்டிஃபிகேஷன் நம்பர் 3/2024, டேட்டு பார்த்தீங்கன்னா 15/1/2024. எக்ஸாம் நடந்த டேட்டு மே மந்த் நடந்த எக்ஸாம். அந்த டிரைவர் எக்ஸாமுக்கு உரிய செலக்டட் லிஸ்ட்டு தான் இங்கே கொடுத்துருக்காங்க. உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்காங்க. இப்போ டிரைவர் எக்ஸாம் அக்டோபரில் எழுதிருக்கீங்க இல்லையா, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கணும் அப்படின்னா இந்த கட் ஆஃபை கூட நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா டோட்டல் மார்க்ஸ் ரிட்டன் எக்ஸாமினேஷனில் அவங்க எடுத்த மார்க்கு ப்ளஸ் ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டில் அவங்க எடுத்த மார்க்கு ப்ளஸ் ஓரல் டெஸ்ட்டு எல்லா மார்க்கும் சேர்த்து இங்கே வந்து கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. இங்கே கேட்டகரி வைஸே கொடுத்துருக்காங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், ஜெண்டர், கம்யூனிட்டி என்ன வராங்க, அப்புறம் எந்த கேட்டகரியில் அவங்க வந்து எடுத்திருக்காங்க எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ டிரைவர் எக்ஸாம் எழுதுனவங்களும் இந்த கட் ஆஃப் வச்சு ஒரு நீங்கள் அனலைசிஸ் பண்ணிக்கலாம். மேபி இதே மாதிரி உங்களுக்கு அந்த ரேஞ்ச் வரலாம், அதனால் நீங்கள் பார்த்துக்காங்க. தென் இப்போ எழுதுனவங்க உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்திருக்கான்னு பார்த்துக்காங்க. இது வந்து மே மந்த் எக்ஸாம். இப்போ போய் டிசம்பர் மந்த்து இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்க 19ஆம் தேதி 20ஆம் தேதி அவங்களுக்கு உரிய செலக்டட் லிஸ்ட்டு. பிசிலாம் பாருங்கள் 177.33 எடுத்திருக்காங்க. 172 எஸ்சிக்கெல்லாம் வந்திருக்கு. எம்பிசி டிசிக்கெல்லாம் 168.92 வந்திருக்கு. அந்த பாயிண்டோடய அவங்க வந்து மார்க் கொடுத்துருக்காங்க. பிசிக்கு 168.58. இதில் அந்த கேட்டகரி வைஸ் கூட கொஞ்சம் மாறுது பாருங்கள். எஸ்சிஏக்கு 160, பிசிஎம்க்கு 152.42. மொத்தம் ஒரு 13 மெம்பர்ஸ் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இதிலே பாருங்கள், இப்போ லோகோமோட்டார் டிசபிலிட்டி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு கட் ஆஃப் குறைஞ்சிருக்கு, 140 கட் ஆஃப் குறைஞ்சிருக்கு. அது மாதிரி ப்ரியாரிட்டி கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதுக்கு மேலே அவங்களுக்கு கொஞ்சம் கட் ஆஃப் குறைஞ்சிருக்கு. ஸோ ப்ரியாரிட்டி பொறுத்து கூட கட் ஆஃப் சேஞ்ச் ஆகும். ஸோ இந்த 13 மெம்பர்ஸ் தான் செலக்டட் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. தென் வெயிட் லிஸ்ட்டும் இருக்குது. அதாவது வெயிட்டிங்கில் உங்கள் சப்போஸ் உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கா அப்படிங்கிறத கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஒரு 10 மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் லிஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க.
இதே டிரைவர் எக்ஸாம் தான். அந்த 13 மெம்பர்ஸ் செலக்ட் ஆனது இல்லாமல் ஒரு வெயிட்டிங் லிஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அதில் இருக்கான்னு கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த வெயிட் லிஸ்ட் கேண்டிடேட்ஸ் அந்த வேலிடேஷன் எவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா 1 இயர். இவங்க கொடுத்த டேட்லேருந்து 1 இயர்க்கு உண்டு. சப்போஸ் யாராவது அவங்க ஜாயின் பண்ணிவிட்டு அவங்க திரும்ப போயிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு கூட அடுத்த சான்ஸ் இருக்குது. உங்கள் கட் ஆஃபும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஒரு 10 மெம்பர்ஸ் அவங்க வந்து எடுத்து வச்சுருக்காங்க, பார்த்துக்காங்க. இந்த கட் ஆஃப்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் அவங்க அந்த மார்க் அதுக்கப்புறம் இவங்களுக்கு தான் இருக்குது ப்ரியாரிட்டி படி. அதனால் அவங்களையும் அவங்க எடுத்து வச்சுருக்காங்க ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் படி. தென் உங்களுக்கு ஓரல் டெஸ்ட்டில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க, இப்போ 19ஆம் தேதி 20ஆம் தேதி அட்டன் பண்ணியிருப்பீங்க இல்லையா, உங்களுக்கு சப்போஸ் ஓரல் டெஸ்ட் மார்க் மட்டும் தெரியணும் அப்படின்னா இங்கே நீங்கள் போகணும். ஃபஸ்ட் லிங்க்கில் போகலாம். உங்களோட registration number, date of birth, அங்கே என்ன கேப்சா வருதோ அது கொடுத்து நீங்கள் ஓரல் டெஸ்ட்டில் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறத கூட செக் பண்ணிக்கலாம். சில பேர் ரிசல்ட்லாம் பார்க்கும்போது எனக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இல்லை மேம், நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன், எனக்கு தெரியல, ஹால் டிக்கெட்டை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சப்போஸ் உங்களோட கொஸ்டின் பேப்பர் அன்னைக்கு எழுதின எக்ஸாமோட கொஸ்டின் பேப்பர் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் கார்னரில் நீங்கள் உங்கள் நம்பர் எழுதிருப்பீங்க. அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் உங்களோட நம்பர் தான் அங்கே கரெக்டாக எழுதிருப்பீங்க. கொஸ்டின் பேப்பர் இருந்தால் செக் பண்ணிக்காங்க. ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை இது வரைக்கும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு டெய்லியுமே Madras High Court exam website பார்த்துட்டு தான் இருக்கும். இமீடியட்டாக உங்களுக்கு நாங்கள் வந்து அப்டேட் பண்ணிவிடுவோம். ஓகே, thank you for வாட்சிங்.